Hi friends, welcome to Ranjana's creation. இப்போ நம்ம கூழ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் மாவுக்கு அரை டம்ளர் அரிசி கணக்கு எடுத்து நான் மாவு நேற்றே கரைச்சி வச்சுட்டேன். அதுக்கு வந்து நொய் எடுத்திருக்கேன். நொய்யும் போடலாம், அரிசியும் போடலாம். நான் வந்து நொய்யை வந்து பச்சரிசி நொய்யை அரைச்சி வச்சுருக்கேன். பச்சரிசியும் போடலாம், புழுங்கலரிசியும் போடலாம். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது மாதிரி வந்து கரைச்சிக்கலாம். ஏன்னா அப்படியே வந்து ஊற்றுனோம்னா கட்டி கட்டி ஆகிடும். இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணி தண்ணி வச்சு தண்ணி கொதிக்கிட்டோன்னு இப்போ கரைச்சி வச்ச நொய்யை வந்து அதில் ஊற்றுங்க. ஊற்றி கைவிடாமல் கிளக்கினே இருங்க, இல்லாட்டினா கட்டி கட்டி ஆகிடும். இப்போ பாருங்கள், கொதி வரும். இந்த ஸ்டேஜில் வந்து சிறு வச்சுருங்க அடுப்பை, இல்லாட்டினா வந்து பொங்கி கீழே ஊற்றிடும். இப்போ வந்து நம்ம இந்த மாவு இருக்கு இல்லையா, அது மேலே புளிச்சு வந்துட்டுருக்கோம். அதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நொய் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாவை ஊற்றி நல்லா கைவிடாமல் கிளறணுங்க, இல்லாட்டினா கட்டி கட்டி ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்லா கலரினே இருங்க. இந்த மாதிரி கலரினே இருந்தால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கலரினே இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட்டி ஆயிடுச்சு கூழ். இப்போ தட்டு போட்டு சிம்மில் வச்சுட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை கிளறி கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி தொட்டு கை தொட்டு பார்த்தீங்கன்னா கூழ் வந்து ஒட்டாது. இதான் அது கரெக்டான பதம்.